வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து இந்த ராக் பாஸ்பேட் நிறைய சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம் ஆச்சு. இருந்தும் நான் இது வரைக்கும் நம்ம வயலில் யூஸ் பண்ணல. ஏன்னா நான் பதினேழுக்கு அப்புறம் அறிமுகமான அப்புறம் அதை நான் இந்த டாபிக் வரவே இல்லை. அதாவது என்ன ராக் பாஸ்பேட் இல்லாமல் இயற்கை விவசாயம் சாத்தியம் இல்லைன்ற ஒரு நிலம் வரும்போது தான் என்ன பண்ணேன்னா தேடி உங்களுக்கெல்லாம் நிறைய கொடுத்தோம். இப்போது நம்ம வயலில் அது ரெடி ஆகிட்டு இருக்கு, PROM ரெடி ஆகிட்டு இருக்கு. சேலத்துலேருந்து வர வச்சேன். கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. ஆனால் போட்ட பணம் போட்ட மறுநாளே அவன் சேர்ந்துருச்சு. பாருங்கள் வயல் அது இப்போது ரெண்டு ஏக்கரா கிட்டத்தட்ட ஒரு அரை டன் வர வச்சுருக்கோம். இப்போது அந்த மக்கின இல்லை டைம் அதிகம் இல்லைன்றதுனால நல்லா மக்கின தொழு உரம் ஒரு பாதிக்கு பாதி பாதிக்கு பாதி எடுத்துகிட்டு அதை கலந்து PROM ரெடி பண்ணிட்டுருக்கோம். அது பாருங்கள் கரெக்டாக அந்த இது ப்ரோ பாஸ் பண்ணியிருந்தால் நல்லா மல்டிப்ளை பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், பொற பொறனாக இருக்கும். ஆனால் எதுவுமே சமயம் இல்லைன்றதுனால, ஏன்னா இங்கே காய்ச்சல் பாய்ச்சல் இருந்தனால சமையல் அதில் ஒரு எமர்ஜென்சி அப்படி செய்கிறதுனா இந்த மாதிரி ம- மக்கின தொழு உரத்து கூட ஈரம் இருக்குது. முக்கியமாக அதில் ஈரப்பதம் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த க கலந்து இல்லை லைட்டாக கலந்துரும், நல்லா கலந்துரும், பறக்காது. இது பாருங்கன்னா அந்த ராக் பாஸ்பேட் என்ன பண்ணால் பறக்கும், அப்படி காற்றுல பறக்கும். நீங்கள் வெறும் குழந்தைங்கன்னா பாதி பாதி தான் நிலத்துல விட மிச்சம்லாம் பறந்துடும். அதனால் இது மாதிரி தொழு உரத்தோட கலந்து கொடுக்கும்போது அந்த ஈரப்பதம் பிடிச்சிச்சின்னா உங்களுக்கு அந்த இது வரதில்லை. அதனால் சரி தூங்கும்போது அதனுடைய ரிசல்ட்டெல்லாம் அப்பப்போ சொல்லிட்டு வருவோம். இதுதான் PROM ரெடி பண்ணுறது வித்தவுட் OWDC. ஏன்னா டைம் இல்லாதனால அது பண்ணல. போட்டு அப்படியே நிலத்துல நேராக OWDC வேண்டியதான். அது இது எரு கலந்த அப்புறம் ஒரு ராக் பாஸ்போர்ட் தான் தெரியுது. ஏன்னா அரை டன்னு இதுக்கு வந்துட்டு ரோ எருன்றது கம்மி தான். அதனால தான் மூணு பங்கு எருவும் ஒரு பங்கு ராஸ்பேட்டும் கலந்து இது பாருங்கள். ஆனால் அந்த எரு போட்ட அப்புறம் அதனுடைய எருனுடைய ஈரத்தில் இது இல்லைன்னா பறந்துருக்கும். அதனால் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எமர்ஜென்சியாக போடுறவங்க அன்றைக்கே கூட யூஸ் பண்ணாமல் ஒரு நாள் கலந்து வச்சு ஈரப்பதமான ஈரத்தோட அது நல்லா வேலை செய்யும். அதாவது இந்த மாதிரி பறக்காமல் இருக்கும்.
இப்போ அதை பார்த்தீங்கன்னா ட்ரம்மில் வேஸ்ட் டிகம்போசர் ரெடி பண்ண போகிறோம். எதுக்கானா இதில் மைக்ரோ நியூட்ரியன்ட் ரெடி பண்ணுறதுக்கும் சரி, அப்புறமா அந்த ம், ஒரு அந்த ஐநூறு ஐநூறு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு ஒரு ரெண்டு ட்ரிப் ஆயிரம் லிட்டருன்றது விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டுருக்கோம். ஆஹ் அது நடக்கணும் முதல்ல இப்போ தான் இது பண்ணிட்டுருக்கோம். அந்த ட்ரம் ரெண்டு ஐநூறு ஐநூறு லிட்டரு ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு முறை விட்டால் இதை பார்த்தீங்கன்னா வெஞ்சுரி செட்டப். இது இது வேலை செய்யலை கவர்மெண்ட் கொடுத்தது. அதனால் இது வேறு ஒரு வெஞ்சுரி செட் பண்ண போகிறோம். ஒரு நாலஞ்சு நாள் ரெடியாக வந்து அதுக்குள்ளே வெஞ்சுரி மாற்றி விட்ருவோம். இப்போது இதுக்கு கடலை வெல்லம் வந்துட்டு எவ்வளோன்றது நம்மளை ஒரு பல்காக ஒரு ஐம்பது கிலோ வாங்கிட்டு ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளாக் கலர் பியூர். அதாவது இதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்துல பண்ணி கொடுக்கும்போது நல்ல மனம் வந்தது. இந்த கெமிக்கலை விட இது போடும்போது நல்லா அருமையாக இருக்கும். பா கலர் பாருங்கள், சுத்தமான ஒரு இது. அப்போது இதில் எதுவுமே கெமிக்கல் கலக்கலை. இப்போ இது நம்ம அளந்து போட்டணும். அளந்து போடும்போது எப்படி பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு போர்ட்டபுளாக இது ஒரு விலை தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி. இது இது பண்ணி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாற்பது கிலோ வரைக்கும் வெயிட் பண்ணலான்றாங்க. அதனால் இப்போ ஏன்னா நம்ம ஒரு அஹ், அடிக்கடிக்கு யூஸ் ஆகும் எந்த எல்லா விஷயத்துக்குன்றது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இது வாங்கி வச்சு நல்லாயிருக்கும். இது வந்து அளந்து வச்சுக்கோங்க. ஒரு ட்ரம்முக்கு நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம், நூறு லிட்டருக்கு ஒரு கிலோ வெல்லம், அந்த மாதிரி கலந்து. இப்போது இது என்ன பண்ணோம், அஞ்சு அஞ்சு கிலோ அளந்து தனித்தனியாக வச்சுட்டு உடச்சி போட்டு உடச்சி தூளாக போகணுன்னு அவசியம் இல்லை. போட்டு அது பாட்டு கரைஞ்சிட்டு இருக்கும் போது ஆஹ் ஒரு ஒரு உருண்டை வெல்லம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கிலோ எழுநூறு கிராமு, ஒரு கிலோ எழுநூறு.
மூணு கிலோ, இது ஒரு ஒன்று ஒன்றே கால் கிலோ, மூணு கிலோ நாலே கால் கிலோ, அஞ்சு லிட்டருக்கு பரவாயில்ல. ஏன்னா உடனுடனே யூஸ் பண்ண போகிறது போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஐநூறு அரை கிலோ எக்ஸ்ட்ரா போகிறதுன்னு போடலாம். அதனால் என்ன பண்ணோம், இதோட இது ஒரு ட்ரம்முக்கு, இது ஒரு ட்ரம்முக்கு, ரெண்டு இது ஏற்கனவே இது பண்ணி வச்சுட்டோம். அதனால் இப்போ என்ன பண்ணுறோம், இதை பாதியாக உடைச்சேன்னா சுத்தமாக உடைக்கணும்னு கூட ஒன்றும் அவசியம் இல்லை. பாருங்கள், சுத்தமாக உடைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. போட்டு ஒரு உருண்டையை, இதுவும் கல் எதுவும் இல்லை. பியூர் வெள்ளம்னா என்ன ஆகும்னா போட்ட உடனே டக்கு டக்குன்னு உடஞ்சிரும். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்ல ஒரு இதில் ருசியில் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்க, கொஞ்சம் அப்படி பண்ணுமா, இந்த பாருங்க. ஆர்கானிக்கில் நல்ல முறையில் செய்தோன்னு வந்துன்னா இது ரொம்ப மெனக்கட வேண்டியதில் உடையிறதுக்கு. மற்ற வெள்ளத்தெல்லாம் போட்டு நாங்கள் நாங்கன்னு உடச்சின்னு இருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே அடியில் வந்துட்டு தூள் தூள் ஆயிடுச்சு. அப்போது இது நல்ல ஒரு சுத்தமான ஆர்கானிக் வெல்லம். கிலோ அறுபது ரூபான்னு வாங்கினோம் ஆச்சுங்களா. இப்போது வெல்லம் சுத்தமாக உடைச்சி அதை த கரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் போட்டாலும் ஆட்டோமேட்டிக் கரைஞ்சி. அதனால தான் ஆர்கானிக் வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு இதுவாக இருக்குது. ஏன்னா இது பண்ணது மனம் வந்து சொன்னேன். இப்போ இந்த waste decomposer, organic waste decomposer, இப்போது மைக்ரோடு தயார் பண்ணுறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. நம்ம வேஸ்ட் டிகம்போசர் அப்படியே கொடுத்தோம். அப்புறம் மக்க தொழு தொழு ஒரு மக்க தான் வச்சு தான் அதை மட்டும் தான் பார்த்தீங்க. இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது வேஸ்ட் டிகம்போசரில், ஆர்கானிக் வேஸ்ட் டிகம்போசர் டாக்டர் கிருஷ்ணன் சந்திரோட. அதனால் மறுபடியும் உங்களுக்கு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே எதுவும் சொல்லிட்டு வரோம். இப்போது இது ஐநூறு லிட்டர் ட்ரம்மு அஞ்சு கிலோ வெல்லம் போட்டிருக்கோம். இதுவும் ஐநூறு லிட்டர் ட்ரம்மு அஞ்சு கிலோ போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு ஒரு டப்பா ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், ஒரு டப்பா பாதி ஊற்றணும். நீங்கள் ஒரு ட்ராப் ஊற்றினா கூட மிக்ஸ் ஆயிரும். ஒன்றும் இல்லை, இந்த கொம்பு எடுத்து நல்லா கலக்கிட்டு இதில் வச்சிங்கன்னா கூட இதுவும் மிக்சிங் ஆயிரும். அதனால் ரெண்டுத்தையும் போட்டு, ஏன்னா நம்ம எமர்ஜென்சின்றதுனால ரெண்டு பியூர் கல்ச்சர் ஊற்றிருக்கோம். ஒரு நாலஞ்சு நாள் ரெடி ஆயிரும். அப்புறம் என்ன பண்ணோம்னா ஒரு கரெக்டாக நாலஞ்சு நாளில் ரெடி ஆயிரும். நல்லா கலகன் பண்ணால் ஒரு மூணு நாள் கூட ரெடி ஆகும். Organic waste decomposer doctor Krishnan Chandra அவர் எம்கிரி கெமிக்கல்ஸில் ஒரிஜினல் இது ஒரிஜினல், அதனால தான் ஒரிஜினல் வேஸ்ட் டிகம்போசர் கொடுத்தாங்க. நிறைய கம்பெனி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அது ச அந்த அளவுக்கு இது இருக்குமான்னு தெரியல. இப்போ இந்த வெஞ்சுரி என்ன பண்ணியிருக்கோம், ஏதோ ஐநூறு லிட்டர் ஐநூறு லிட்டர் ஓப்பன் பண்ணால் என்ன ஆகும், இந்த வெஞ்சுரி ஓவர் ஃப்ளோ இருக்கு பாருங்க. இதில் என்ன பண்ணோம், இப்படி இப்படி செட் பண்ணியிருக்கோம். இதான் வந்து ஒரு செட்டப். முதல்ல வெள்ளம் போட்டோம், வேஸ்ட் டிகம்போசர் ஊட்டினதுனால இந்த இது வந்து நல்ல ஒரு ரொட்டேஷன் கொடுக்கும் பாருங்க. ரொட்டேஷன் கொடுத்த மாதிரி நல்லா கலக்கணும் மாதிரி. இப்போ இது இடமிருந்து வளம், வளம் இருந்து கலக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ரொட்டேஷன் கொடுத்தாலே வந்து சீக்கிரம் ஒரு மூணு நாள்ல ரெடி ஆயிரும்.
இப்போது இந்த கோணா வெட்டர் பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகம். வெயிட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு தூக்கும் போதே பா பார்க்கும்போது தெரியுது. இதனோட அனுகூலம் என்ன, இப்போ இந்த அனுகூலம் என்னன்னா, இந்த மாதிரி பெருஞ்சேரில் வந்துட்டு என்ன பண்ணோம், கொஞ்சம் பிகி போட்டோம். அதாவது காய காய வச்சிட்டோம், கொஞ்சம் வெடிப்பு வந்தது. அதுக்கப்புறம் சாதாரண கோணா வெட்டர் வந்து ஓடலை, அந்த கொஞ்சம் கூட இல்லை. இது வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால இது வந்து நாகரத்ன நாயுடு அவருடைய டைரக்ஷனில் உருவானு சொன்னாங்க. கொஞ்சம் நல்லாவே ஓடுது. ஹேண்டில் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால மேலோட்டமாக வருது. தேய்க்கும் போது என்னென்னா, இந்த பாருங்கள், தேய்க்கும் போது முதல்ல நான் எல்லாம் கோணா விடுற ஓடுது, எனக்கு தான் நான் தான் கொஞ்சம் இதுவாக இருந்துட்டேன். இப்படி இப்படி முதல்ல பல்லு தான் தேய்க்கணும். தேய்ச்சும் போது நல்லா அருமையாக ஓடுது. இதே ஹேண்டில் கொஞ்சம் சின்னதாக இருந்து இன்னொன்று இருந்தது, அது ஓடலை. ஆனால் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மண்ணிலலாம் இருபது சென்ட்டு தான் ஓட்ட முடியும். ரெண்டு பேர் சேர்ந்து இருபது சென்ட்டு தான் ஓட்டுறேன். பெருஞ்சேருன்றதுனால கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இதே மெக்கனைஸாக இருந்தால், அதாவது மிஷினில் வச்சு ஃபிட் பண்ணதாக இருந்தால், நான் தாய்லாந்தில் ஒரு வீடியோவில் பார்த்துருக்கேன், கிட்டத்தட்ட எட்டு ரூபாவில் ஓடுற மாதிரி இருந்தது, நல்லா சலசலன்னு ஓட்டுருந்தது. இது ஏன் இந்த மாதிரி லேட்டாக ஓட்டினேன்னா, நான் தெரியும் சொன்னேன், ஏரிக்கார கொஞ்சம் பெருஞ்சேருன்றதுனால வர இது வரல. பத்தாம் தேதி ராக் பாஸ்பேட் போட்டோம். பிப்ரவரி மூணு நாளுக்கு நடவு ஆச்சு. கவனம் இது மார்க்கிங்லாம் செய்து இன்னைக்கு மொதல் டோஸ் எந்த டோஸுமே கொடுக்கல. ராக் பாஸ்பேட்டும் வர வச்சு வச்சு போட்டாச்சு. பத்தாம் தேதி போட்டோம், மார்ச் பத்து. மூணாம் தேதி பிப்ரவரி மூணு நாளுக்கு நடவு நட்டுட்டு மார்ச் பத்துக்கு தான் ஃபஸ்ட்டு டோஸு. அதுவும் ராக் பாஸ்பேட்டும் அந்த எருவும் கலந்து போட்டோம். டீகம்போசர் வந்து கலகலை, ஏன்னா டைம் இல்லாதனால அதெல்லாம் செய்யலை. தூவிட்டு இப்போ டீகம்போசர் தனியாக போட போகிறோம், தனியாக போட போகிறோம். அதில் அதுலேயும் வந்து இதெல்லாம் டைம் பண்ணிட்டு இப்போ கோணா வெடர் ஓட்டினது எப்படி கொஞ்சம் டெமோ, என்னென்னா டைம் அப்போ இது கொடுக்க முடியல. இந்த கோணா வெடர் ஓட்டும் போது பாருங்க, இப்படி போட்டு கொஞ்சம் நல்லா தான் இறங்குது, ஒன்றும் இது இல்லை. பாருங்கண்ணா, நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம வயல் வந்துட்டு கொஞ்சம் அதிகமான சேறு, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு போகம் வந்துட்டு பயிர் செய்யலை அப்படின்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே இந்த கோரை அப்புறம் பூங்கோரை இதனுடைய தாக்கமெல்லாம் அதிகமாக இருந்தது. ஒரு காடு மாதிரி இருந்தது. அது எந்த போகத்திலே திருத்தி கொண்டு வரணும். அதனால தான் எப்போ பயிர் செய்துட்டே இருக்கணும், ஏதாவது இருக்கணும். நம்மளது இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஓட்டம் அதிகமாக இருந்ததுனால நிறுத்தி வச்சிருந்தோம். இதை செய்துட்டு இந்த கோணா விடுற இதில் கோணா விடுறதுலாம் முடிஞ்சே இருக்காது இந்த வேலைங்கெல்லாம். இனி வருங்காலத்தில் நல்லா மிஷின் வச்சு கோணா ஒரு நாலு ரோலை அஞ்சு ரோலை அப்படி வா அப்படி நாலு ரோலை அஞ்சு ரோலை போகிற மாதிரி கோணா விடலாம். இனிமேல் காலத்தின் கட்டாயம் இது. என்னதான் கூலி ஆளு வச்சு தான் நான் களை எடுத்தேன். இது பாருங்க, கூலி ஆள் வச்சு கலைஞர் தான் எடுத்தேன். என்ன இருந்தாலும் அவங்களும் இதை ஓட்டிட்டு கொடுத்த அப்புறம் தான் நல்லா பிகிஞ்சனால கை போகல. அதனால் இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதுவே செ செய்யறதுனால நல்லாவே இருந்தது. இது அந்த என்னுடைய இதெல்லாம் மார்க்கிங் கண்டி கண்டிப்பாக செய்யணும். மார்க்கிங் இல்லாமல் இது வந்து சாத்தியமே இல்லை. மார்க்கிங் செய்தால் ஈஸியாக வந்து கோணா விடுற ஓட்டலாம். கோணா விடுற ஓட்டுறது மட்டும் இல்லை, இந்த ஆளும் களை எடுக்கிறதுக்கும் இது நல்லா இருக்காங்க இந்த மெத்தடில். மார்க்கிங் செய்து இப்போ கயிறு கட்டி நட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கயிறு கட்டி நடுறாங்க. இதில் என்ன ஆகுதுன்னா அவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுறதுக்கு நேரம் சரி அதிகமாக அதை மேன் பவர் வேஸ்ட் ஆகுது. மார்க்கிங் கொடுத்து அவங்க பாட்டுக்கு அவங்க போக நட்டும் போவாங்க. ஆச்சு ஆச்சு. இப்போ அந்த பேசல் டோஸ் கொடுத்தோம். பேசல் டோஸ்ன்றது நாற்பது அடி உரம்ன்றது அடியில் போகணுன்னு அவசியம் இல்லை. இதை பற்றி தனியாக உர நிர்வாகம் சொல்லுவோம். அடி மருந்து அடியில் போகணுன்னு அவசியம் இல்லை. நிலம் பிகிஞ்சு முத கால் எடுத்துகிட்டு போட்டால் போதும். இது எல்லா இடத்துலையும் அந்த யூரியா போகிறது நிறுத்தினாவே உங்களுக்கு களைகள் சரியாக சீக்கிரம் வராது. களை மேனேஜ்மெண்ட்டு ஈஸியாக பண்ணலாம். ஆனால் நம்மளே இதான் வந்து களை மேனேஜ்மெண்ட்டில் ஆளும் எடுத்தோம். எந்த டோஸுமே கொடுக்கல, யூரியா டிஏபி எதுவுமே கொடுக்கல. ராக் பாஸ்பேட்டும் எருவு மட்டும் கலந்து கொடுத்தேன். நாற்பது அதாவது மூ இந்த மார்ச் பத்துக்கு மூணாவது நாளாக நட்டோம். களை அது அப்புறம் அதுக்கு முன்னாடி களை எடுத்துட்டோம். இது கொஞ்சம் டோ உங்களுக்கு டெமோக்காக கொடுத்துருக்கேன் எப்படி களை எடுத்தேன்னு. ஆளுங்களை வச்சு எடுத்தோம். அதே மாதிரி கோணா வீட்டையும் வச்சோம். சில ஒரு ரெண்டு ஏக்கரால் வந்து ஒரு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் வந்து கோணா வீட்டர் ஓட்டி தான் களை எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா அந்தளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. ஆனாலும் திருப்தி தான். ஏன்னா மிச்சமெல்லாம் இந்த ஜிங்க் சல்பேட்டு இது என்னென்ன போட்டு ஒரு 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 ஏக்கருக்கு பதினஞ்சு மூட்டாலும் போட்டு செலவு பண்ணி பயிர் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வரல, அது அது இது இது நம்ம இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். சாதாரண மிச்ச கணக்கெல்லாம் அப்புறம் பார்ப்போம். நன்றி நன்றி அப்பா. ஆ நன்றி நம்மள அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கோணா வீட்டில் இன்னும் அந்த ப்ரோமெல்லாம் இது மைக்ரோ நியூட்ரியன்ட்டுக்காக வேஸ்ட் டிகம்போசர் காமிச்சு இல்லைங்களா, அதெல்லாம் ரெடி ஆயிரும். காமிச்ச அப்புறம் வேணா பேஸு இது தயார் பண்ணுறதுக்கு ஜீவாமிர்தம், அப்புறமா அந்த மீனமிலம் அமினோ ஆசிட் தயார் பண்ணுறதுக்கும் சரி, மைக்ரோநியூட்ரியன் தயார் பண்ணுறது எல்லாத்துக்கும் பேசிக் பேசிக் வந்து நம்ம வேஸ்ட் டிகம்போசர் அது தயாரானோன்னு உங்களுக்கு ஃபாஸ்ட். ஏன்னா எந்த உங்களை விட எனக்கு ஃபாஸ்ட் இந்த வேலை சீக்கிரம் டோ டோஸ் கொடுக்கணும். கொடுக்கும்போது அடுத்த வீடியோவில் அந்த நிகழ்ச்சி. நன்றி அமலே, அடுத்த வீடியோ பார்ப்போம்.